Hi friends, welcome to easy cooking Tamil. நாம் இன்றைக்கி மசாலா வேர்க்கடலை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மசாலா வேர்க்கடலை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்துங்க. இது பச்சை நிலக்கடலை தான். இதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைப்போம். ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. அதோட தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருந்த நிலக்கடலை நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த பாருங்கள், இப்படி தான் ஊறி வந்திருக்கு. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்குவோம். குக்கரில் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு குக்கரை மூடி அடுப்பை சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விடுங்க. வாங்க, அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அஞ்சு விசில் வந்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. இந்த தண்ணியை இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மசாலாலாம் சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன பல்லாரி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு சின்ன தக்காளி அதையும் சேர்த்துக்குங்க. மல்லி கொஞ்சோண்டு அதையும் சேர்த்துங்க. கேரட்டையும் சேர்த்துங்க. இப்போ மாங்காய் சீசனில் அதனால் மாங்காய் நான் போடலை. ஒரு அரை லெமன் புளிஞ்சிக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுங்க. இப்போ சேர்த்த காய்கறிக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கங்க. கடலைக்கு ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணி தான் நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த காய்கறிக்காக கொஞ்சம் சேர்த்துக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் மிக்சர் போட்டுக்குங்க. மிக்சர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்ச மசாலா பொருள்லாம் போட்டு நல்லா கலந்துக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா ரெடி ஆகிடுச்சி. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.